1955 56 ஒரு பெரிய புயல் வந்துச்சு.
சரி,
முதலமைச்சர் இருக்க காமராஜர் வர்றாரு. இது எனக்கு எப்படி தெரியும்னா, அதுல சம்பந்தப்பட்ட அந்த ரெண்டு பேரும் நீண்ட நாட்களுக்கு பின்னால 72 73 அவங்க 2 நாள் பேசாம இருந்து ரெண்டு பேரும் ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடுற போது அவங்க பக்கத்துல நானும் உட்கார்ந்து சாப்பிட்டு இருக்கேன். அவங்க பேசுனதை வச்சு சொல்றேன். அந்த வெள்ளத்தை பார்வையிடுவதற்கு காமராஜர் வருகிறார். வருகிற போது அந்த லால்குடிக்கு பக்கத்துல ஒரு பெரிய ஆறு ஓடும். அப்பெல்லாம் பாலங்கிறதே பெரிய விஷயம். ஒரு இடத்துல போகிற போது ஒரு வெள்ளக்காடா இருக்கு. கூகூர்னு அந்த ஊர் பேரு. நான் இதுக்காக உங்களுக்கு தெரியணும்னு சொல்றேன். அந்த பாலம் உடைஞ்சு போயிருது, வெள்ளக்காடா இருக்கு. அந்த இடத்துல நின்னு காமராஜர் கேட்கிறாரு அதிகாரிகள்ட்ட, ஏன்பா அந்த பக்கம் ஊர்கள் இருக்குல்ல? ஆமா இருக்கியா. அந்த மக்கள்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, நீங்க என்ன உதவி பண்ணிருக்கீங்கன்னு கேட்கிறாரு. இல்லைங்க, இந்த பாலம் உடைஞ்சு போச்சு, போக முடியல, அதனால நாங்க அங்க போய் பார்க்கலன்னு. அவர் சொன்னது என்ன தெரியுமா? அட பாவிகளா, மனிதர்கள் அங்க இருக்கான், அவர்களை காப்பாத்துக்கு தான் ஆட்சி, அதுக்கு தான் நீங்க அதிகாரிகள், அங்க போக முடியல அதனால என்னன்னு தெரியலன்னு சொல்றதுக்கு அதிகாரிகள். சொன்னதோட நிக்கல, பக்கத்துல இருக்க வாழைத்தோப்புல இருக்க 4 வாழை மரத்தை வெட்டி அதை கட்டி அது மேல ஏறி உட்கார்ந்து அந்த ஊர்ல சேர்ந்த வரதராஜன் பிள்ளைன்னு அவர் பேரு, ஊதுனா ஒடிஞ்சு போற மாதிரி உருவம், அவரையும் உட்கார வச்சுட்டு அடுத்த பக்கம் போய் அந்த மக்களை சந்திச்சு வந்து அதை சரி பண்ணவர் காமராஜர். சும்மா பார்க்கறது மட்டுமே அது பொழுதுபோக்கு அல்ல, எப்படி செயல்படுகிறதுங்கிறது தான் முக்கியம். இவங்க என்ன செயல்பட்டாங்கிறது எனக்கு தேவை. எத்தனை ஆயிரம் கோடி செலவு பண்ணாங்க போன தடவை, மழை பெஞ்சா இதெல்லாம் உங்களுக்கு தெரியுதேங்க.
4000 கோடி
4000 கோடி செலவு பண்ணி,
ஏங்க சரி பண்ணிருக்காங்க. சோ தெரியுதுங்க எங்களுக்கு. மேல் பிரியா தான் பேட்டி கொடுக்குறாங்களே, இவ்வளவு தூரம் இவ்வளவு செலவு பண்ணிருக்கோம், இவ்வளவு பண்ணிருக்கிறோம், சாலைகள் வசதி சரியா இருக்குது, எங்கேயுமே தண்ணி தேங்கலங்கிறாங்க.
ஆஹா, உங்களுக்கு பிரியா தெரியுது, மற்றதெல்லாம் தெரியுதுங்க, ஆனா என்ன நடந்துச்சுன்னு மட்டும் தாங்க தெரியல சார். இன்னைக்கு ஒரு பேர்ல பார்த்தேன் சார், ஒண்ணும் இல்ல, 110 கோடி ரூபாய் செலவு பண்ணி திருப்பத்தூர் மாவட்டம் வேலூர் இருந்து பிரிஞ்சு வந்த உடனே அதுக்கு ஒரு கலெக்டர் அலுவலகம் கட்டியிருக்காங்க.
ஆமா,
திறந்து 2.5 வருஷம் தான் ஆகுதான். இப்ப அங்கங்க உடஞ்சு விழுகுதான். 65 வருஷத்துக்கு மேல கட்டின அத்தானையும் காமராஜர் கட்டுறது இன்னும் அப்படி இருக்கு, கீழே விழுகலையே. இவங்க கட்டுறதெல்லாம் 6 மாசத்துல எப்படி விழுகுது? இதை பத்தி யோசிக்கணும். நீங்க பத்திரிகையாளர் மக்களுக்கு உதவி பண்றீங்கன்னு அர்த்தம்.
அதை பத்தி யோசிக்க கூடாதுன்னு நான் சொல்லல, யோசிங்க கண்டிப்பா, தவறே கிடையாது.
இதான் யோசிக்கணும், யோசிக்க தூண்டணும். அதை விட்டு நீங்க பிரியா மட்டுமே பேசிக்கிட்டு இருக்கீங்களே. பிரியா பேச வேணாம்னு சொல்ல, மக்கள் மீது வச்ச பிரியத்தோடு சில நல்ல விஷயங்களை சொல்லுங்கிறான்.